Bigg Boss நேர்களுக்கு வணக்கம். ஒரே அசிங்கமாக போச்சு குமார் அப்படின்ற மாதிரி லைவ்ல நம்ம பார்வதி படாத அவமானப்படாத இடமே இல்லை, ஆல் ஏரியாவில் அவமானப்பட்டாச்சுன்ற மாதிரி இப்போ ஒரு சம்பவம் நடந்தது. அதாவது இந்த கத்தி குத்து டாஸ்க் இருக்கு இல்லையா? ஸோ ஃபர்ஸ்ட்டு கத்தி குத்து வாங்கினது கமருதீன். யார்கிட்ட இருந்துன்னா ரம்யா கிட்ட. ஆக்சுவலி அது கடாமாடு மாதிரி சோஃபால தான் படுத்திருக்கு. நம்ம கமருதீன் படுத்து தான் இருக்கிறாரு. அந்த வழியை அப்படியே கிராஸ் பண்ணுறாங்க ரம்யா, எடுத்துகிட்டு போய் குத்துறாங்க. அவர் அதை கூட பார்க்காம உட்காந்துருக்காரு. அந்த நேரம் தான் கரெக்டாக எல்லாருக்கும் பேட்டரி சேஞ்ச் பண்ண வந்துச்சு. எல்லாரும் பேட்டரி சேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இவர் சோஃபால தான் படுத்திருக்காரு. பட் அவங்க ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் போய் குத்திட்டாங்க. குத்துனதுமே நம்மளோட கமருதீனுக்கு ரொம்ப வருத்தமாக போயிடுச்சு. ஐயோ முதல் கத்தி குத்து, ஒரு மாதிரி மென்டலி நமக்கு டிஸ்டர்பாக இருக்கும்ல. மூணு பேர் இருக்காங்க, அதில் முதல்ல நமக்கு தான் பண்ணியிருக்காங்க அப்படின் போது எனக்காக இருந்தாலுமே வருத்தமாக இருக்கும். பட் நம்ம அதை எக்ஸ்பிரஸ் பண்ணக்கூடாது, அது அந்த கேம் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். பட் கமருதீனுக்கு என்ன ஆச்சு, அப்படியே டென்ஷன் ஆச்சு. கொஞ்ச நேரம் பாட்டு பாடினாரு, ஊரை புரிஞ்சுட்டு உலகம் தெரிஞ்சுக்கிட்டு மக்கள் இப்படி தான், தர்மம் தோக்கும் தர்மம் தோக்காது சூதுக்கவும் என்னென்னமோ எல்லாம் கதை விட்டு பார்த்தாரு. கொஞ்ச நேரம் பாட்டு பாடினாரு. அதுக்கப்புறம் இவங்க வந்து பார்வதியும் கொஞ்சம் ஏற்றி விட்டாங்க. ஏய் அவளை பாத்தியா விஷம் எப்படி பண்ணிட்டா பாத்தியா, நீயும் படுத்துக்கிட்டே கிடக்குறியே, ஏதாவது பண்ணியா அப்படின்ற மாதிரி ஏற்றி விட்டுட்டு அந்த ரம்யாவெல்லாம் நம்பக்கூடாது, அவ ஒரு அப்படிப்பட்ட அது அப்படி இப்படின்னு மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம கமருதீன்ட்டு, ஏன் ரம்யா இப்போல்லாம் உனக்கு கால் வலிக்கலையா அப்படின்னு. ஏன்னா ரம்யா நேரத்துல இருந்து எனக்கு ரொம்ப கால் வலி, அந்த இது டாஸ்க் விளையாடி கால் வலிக்குது, எனக்கு கன்ஃபெஷன் ரூம் கூப்பிட்டு எனக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் கொடுங்க பிக் பாஸ், கால் வீங்கிக்கிட்டே போகுது பிக் பாஸ் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க கால் வலின்னு. ஆனால் இப்போ என்னை குத்தும் போது மட்டும் உனக்கு கால் வலிக்கையா, அப்படியே பறந்து போய் குத்திட்டே அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, ஆமாண்ணே டாஸ்க்குன்னு வரும்போது நான் வந்து பண்ணிட்டேன், இப்போ இதில் என்ன, இதுக்கே நீங்கள் இப்படி கோவப்படுறீங்க அப்படின்ற மாதிரி ரம்யா கேட்குறாங்க. யார் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணலாம், எவ்வளோ நேரம் உங்களால் பார்த்துக்க முடியும், கொஞ்ச நேரம் ஒரு மாதிரி அந்த ஃபயராக கொஞ்ச நேரம் பார்க்கலாம். பட் அதுக்கப்புறம் அவங்க நினைக்கிறவங்கள தான் கொண்டு வர போகிறாங்க. ஸோ அதை புரிஞ்சுக்கிற கேப்பபிலிட்டி நம்மளோட கமருதீனுக்கும் கிடையாது. ஸோ கமருதீன் இருந்துட்டு, நீ என்ன அண்ணா அண்ணான்னு கூப்பிடும் போதே நான் யோசிச்சிருக்கணும் அப்படின்ட்டு. லைக் நீ எல்லாத்துலேயுமே நடிப்புக்காரி, நீ வந்து அண்ணான்னு கூப்பிட்டு நடிக்கிற, அட் the same time நீ என்ன தானே ஃபர்ஸ்ட்டு குத்துற அப்படின்ற மாதிரி அவருக்கு ஒரு வருத்தம். ஆப்வியஸாக அதை புரிஞ்சுக்கணும் கமருதீன். நீங்கள் அந்த வீட்டில் கனி சபரி நீங்கள் அப்படின்னு இருக்கும்போது அங்கே அவங்க கூட யார் கனெக்ட் ஆகிருக்காங்களோ, இல்லை யாரை வச்சு அவங்களால இன்னும் கொஞ்ச நாள் சர்வைவ் ஆக முடியும்னு அவங்க நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் ஃபேவர் பண்ணுவாங்க. ஆப்வியஸாக இன்னைக்கு உங்ககிட்ட ரொம்ப பாசமாக இருக்கிற பார்வதியோ இல்லை அரோராவோ நாளைக்கு உங்களே முதுகில் குத்த தான் போகிறாங்க. ஸோ அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் நீ நடிச்சிட்டு இருக்கன்ற மாதிரி பேசினதுமே அவர் அவங்களுக்கு கோபம் வந்துருச்சு. ஆமாம் உங்களை போய் நான் அண்ணன் கூப்பிட்டல, என்ன செருப்பால் அடிக்கணும் அப்படின்னதுமே இவர் இருந்துட்டு செருப்பால் அடிக்கணுமா, ஏய் என்ன என்ன சொல்கிற அப்படின்னாரு. அப்போ இவங்களுக்கு கோவம் வந்துச்சு, என்ன ஏன்லாம் பேசுகிற, ரம்யா அப்படி மரியாதை இல்லாமல் பேசினா செம்ம காண்டாயிரும். ஸோ என்ன நீ ஏன்லாம் பேசுகிற, இது ஒரு டாஸ்க்குன்னு கூட புரிஞ்சுக்க தெரியல, உன்னை போய் நான் அண்ணன்லாம் பேசினால எனக்கு தேவைதான் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இவர் சொல்லிட்டாரு, எனக்கு அன்னைக்கே தெரியுமா நீ ஃபேக்காக தான் பேசுறன்றது தெரியும், உன்னை இன்னைக்கு நான் வேர்ஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்றத சொன்னன்றதுக்காக நீ என்னை குத்திட்டல, நீ இவ்வளோதான் உன்னோட பாசம். ஏன்னா நம்மளோட இவங்க சொன்னாங்க, ரம்யா என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் ஏன் உன்னை குத்துனேன் அப்படின்னா நீ வேர்ஸ்ட் பெர்ஃபார்மர்ல இன்னைக்கு என் பேரை சொன்னதானே அப்படின்னாங்க. ஆமா வேர்ஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின் போது ஏதோ ஒன்று நீங்கள் பண்ணலைன்னா நம்ம சொல்ல தானே செய்வோம், அந்த மாதிரி எனக்கு பண்ணேன்னு தெரியல அதனால தான் நான் சொன்னேன். ஆனால் அதுக்காக நீ குத்துற அப்படின்னா நீ உண்மையாகவே அன்பா என்ன அண்ணன்னு கூப்பிடல அப்படின்ற மாதிரி கமருதீன் சொல்லிட்டாரு. நீ நடிக்கிறன்றது எனக்கு தெரியும் அப்படின்னு தான் உங்களுக்கு கோவம் வந்துருச்சு. ஆமாம் நான் நடிக்க தான் செய்கிறேன், உன்கிட்ட ஏன் ப்ரூவ் பண்ணணும், நம்ம அந்த ப்ரோமோவில் பார்த்தோம்ல, உனக்கு நான் ப்ரூவ் பண்ணணுன்ற அவசியமும் இல்லை, நான் ஃபேக்காகவே இருந்துட்டு போகிறேன், நீ யார், நான் ஏன் உன்கிட்ட சொல்லணும் அப்படின்னாங்க. ஸோ அன்பான ரம்யா, ஒரு குடும்பத்தை தேடி வந்த ரம்யா ஒரு நல்ல முரட்டுத்தனமான இருக்கிற ஒரு அண்ணனை மிஸ் பண்ணிட்டாங்க. மேபி உங்களுக்கு அப்படி இது அன்பான அண்ணனை விடக்கூடாது அப்படின்னா நீங்களாவது கொஞ்சம் இறங்கி பேசியிருக்கலாம். பட் ரம்யாவோட அந்த ரியல் ஃபேஸஸ் அப்பப்போ ஒரு ஒரு சண்டையில் வெளியே வரும். அப்புறம் ஐயோ அடக்கிவாசி அடக்கிவாசி மக்களுக்கு நம்ம முகம் தெரிஞ்சிருன்ற மாதிரி உள்ளே போயிடுவாங்க. அதுக்கப்புறம் கமருதீன்றனால அவரும் பேசினாரு. அப்புறம் எல்லாரும் வந்துட்டு டே சும்மா இருடா, ஏன்டா அப்படி ஃபேக்குன்னெலாம் சொல்கிற அப்படின்னு எல்லாரும் அவரையும் அமைதிப்படுத்திட்டாங்க. ஸோ இந்த இடத்துல ரம்யாக்கு என்ன இன்னொரு கோபம் அப்படின்னா பார்வதி மேலே, பார்வதி ஏற்றி விட்டு கமருதீன் பேசுகிறான் அப்படின்ற மாதிரி அவங்களும் கோச்சிக்கிட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி நம்மளோட பார்வதி, ஒரு மனுஷன் எவ்வளோதான் அடி வாங்குறது, எவ்வளோ அடி வாங்கினாலும் வலிக்காத மாதிரியே இருக்கிறாரே அப்படின்றதான் நம்மளோட பார்வதியோட நேச்சர். அதாவது இந்த சண்டை கம்ருதீன் அண்ட் ரம்யா இவங்களுக்குள்ள சண்டை போயிட்டு இருக்கும்போது சைட் கேப்ல நம்ம பார்வதி போய் இவர் சபரியை குடி குத்த போயிட்டாங்க. பட் சபரி பயங்கர கான்ஷியஸாக பார்த்துக்கிட்டே இருந்தார். அவர் ஒரு பேட்டரி மாற்றும் போதும் சரி, இன்ஃபேக்ட் அவர் இத்தனைக்கும் கிச்சனில் ஒர்க் பண்ணிக்கிட்டே தான் பார்க்குறாரு. அந்த ஒவ்வொரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் கூட யார் எங்கே போகிறாங்க அப்படின்றத கரெக்டாக பார்த்துட்டு இருக்கார். இந்த சண்டையில் போய் பார்வதி கரெக்டாக குத்த போகும்போது சபரி பார்த்துட்டார், பார்வதி அப்படின்னு கூப்பிட்டுட்டார். ஸோ அவங்க அந்த நேரமே அவுட் ஆயிட்டாங்க. பட் பார்வதி ஒத்துக்காம இல்லவே இல்லை, நான் கத்தி குத்துட்டு சபரின்னு சொல்லும் போது கேமராட்ட சொல்லும் போது தான் நீ என்னை பார்த்த கிடையாது அப்படின் போது அவர் சொல்லிட்டார், சபரி நான் பார்த்துக்கிறேன், பிக் பாஸ் சொல்லிட்டு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் பிக் பாஸ் கூப்பிட்டு, இல்லை பார்வதி உங்களோட வாய்ப்பை நீங்கள் இழந்துட்டீங்க, சபரி கரெக்டாக உங்களை பார்த்துட்டாரு, அந்த கத்தியை எடுத்துருங்க அப்படின்னு. ஸோ பார்வதிக்கு செம்ம அசிங்கமாக போயிடுச்சு. உடனே பார்வதி அதை எப்படி சமாளிக்கணும் அப்படின்னா, எனக்கு தெரியும் சபரி, நான் குத்தும் போது நீ பாப்ப அப்படின்னு தெரியும், ஆனால் இது ஒரு மாதிரி ஃபன்னாக இருந்ததுல, எனக்கு அதுதான் தேவை, எனக்கு என் டக்குன்னு என் வேலையை முடிச்சிடணும், அதை அப்படியே பார்த்துட்டே இருக்கக்கூடாது. அது ஒரு மொமெண்ட் கிரியேட் ஆச்சுல, நீ பார்த்து பார்வதி அப்படின்னு எனக்கு கத்துனால ஒரு மொமெண்ட் கூட கிரியேட் ஆச்சுல, எனக்கு அவ்வளோதான் வேணும் அப்படின்ற மாதிரி அசிங்கப்பட்டாண்டா ஆட்டோக்காரன்றதை வெளியே காமிக்காம, நான் த்ரில்லுக்கு தானே இதை பண்ணேன், நான் ஃபன்னுக்காக தான் இதை பண்ணேன், எனக்கு தெரியும் இதெல்லாம் பார்ப்பேன்னு எனக்கு தெரியும் அப்படின்போது, ஓ உன்னோட ஆப்பர்ச்சுனிட்டி நீ வேஸ்ட் பண்ணாலும் பரவாயில்ல, த்ரில்லுக்காக இதை நீ பண்ண இல்லையா அப்படின்ற மாதிரி சபரி கேட்டதும், ஆமா ஆமா அது ஒரு மாதிரி எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு இல்லையா, சரி அசிங்கப்பட்டுட்டா அதை வந்து சமாளிச்சிட்டு இருக்கா அப்படின்னு தெரிஞ்ச சபரியும் சரி சரி போய் தொலைன்ற மாதிரி ஆ ஓகே ஓகே சூப்பர் அப்படின்ட்டாரு. ஸோ பார்ப்போம் பாசமலரான கனியக்கா கேப்டனாக வந்து என்ன பண்ண போறாங்க அப்படின்றத பார்ப்போம். சி கம்ருதீன்லாம் கேப்டன் ஆனாலுமே எப்படி துஷார் வந்து சும்மா வெட்டியாக ஒரு பொம்மை மாதிரி இருந்தாரோ அதே மாதிரி தான் இருக்க போறார். ஏன்னா நீங்கள் ஒரு சோஃபாவில் உட்காந்துருக்கீங்க, உங்கள் கண் முன்னாடியே ஒருத்தவங்க வந்து குத்திட்டு போறாங்க, அந்த கான்ஷியஸ் கூட இல்லாமல் அவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருக்காரு கம்ருதீன். ஸோ டெஃபினட்டாக வந்துட்டு கனி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கனி வந்தாலும் அந்த கேங் அப்படியே அந்த அன்பு கேங்லாம் சேர்ந்து என்னென்ன அட்டூழியம் பண்ண போகுது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ பாப்போம் தினம் லைவ்ல வேறு என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.